அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னங்க காலையிலேயே உப்புமா சமைக்கிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ மாவு வந்து தீர்ந்து போச்சு. அதனால இன்றைக்கி உப்புமா தான் சமைக்க போகிறேன். உப்புமா வந்து ரயானுக்கு ரொம்பவே பிடிக்கும். மற்றவங்க யாரும் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுதுங்க. குருவி கத்துற சவுண்ட்லாம் உங்களுக்கு நல்லா கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் செய்யறதுக்கு பருப்பு வந்து வச்சுருக்கேன். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வாழைத்தண்டு தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சா மட்டும் ஏன் இந்த மாதிரி கலர் மாறிடுது அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது உப்புமா ரெடி ஆகிடுச்சுன்னா இறக்கிட்டு இந்த பருப்பு வந்து நான் அடுப்பில் வச்சுருவேன். ஓகே, இப்போ உப்புமா ரெடி ஆகிடுச்சு. ஐயோ ஒட்டிக்கிச்சுங்க, வரமாட்டேந்து. ஆ வந்துடுச்சு. வயிற்றுல போயிட்டு இதே மாதிரி ஒட்டிக்குமோ? இப்போ பாருங்கள், சாம்பார் ரெடி. தாளித்து முடிச்சிட்டேன். ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் அவசரமாக செஞ்சதால் எதுவுமே ஃபுல்லாகவே வீடியோ எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு கூட்டு செய்ய தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பழுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். வாழைத்தண்டில் இந்த மாதிரி பருப்பு எதனா ஆட் பண்ணால் தான் கூட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து இன்றைக்கி பழுத்தம் பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ரொம்ப கருப்பாயிட்டிருக்கு, இது வேணாம் எடுத்துடலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இதுவும் பாருங்கள், இதுவும் நல்லா இல்லை, இதுவும் நான் எடுத்துட போகிறேன். இந்த வாழைத்தண்டில் ஒரு மகிமை இருக்குங்க. இந்த ஜூஸ் குடித்தா வந்து பார்த்திங்கன்னா கிட்னியில் இருக்கிற ஸ்டோன் கூட வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அப்பப்போ இந்த வாழைத்தண்டு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அவ்வளோதாங்க. இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிட்டேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் இருக்காது. ஏன்னா ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு விசில் வரட்டும். அது வரைக்கும் இது நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னங்க இது கருப்பாயிட்டிருக்கு, கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது எனக்கு, எங்கே அடி பிடிக்குமோ அப்படின்னு. நான் ஃப்ளேம் வந்து ஹைலே வச்சிட்டேன். சிம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், பண்ணவே இல்லை. ஓகே, இப்போ ஏதாவது ஒரு பட்டி டிங்கரிங் பண்ணி இதை சரி பண்ண வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஓகே, இது எப்படின்னா நான் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பி ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். ரெடி பண்ணிட்ட அப்புறம் பார்க்கலாம். இது ரொம்ப அப்செட்டாக இருக்குது.
சும்மா ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய்.
ஹாய் எல்லாருக்கும். ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
உப்புமா.
உப்புமா யாருக்கும் பிடிக்கும்? யாருக்கு பிடிக்கும், யாருக்கு பிடிக்காது?
எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
பிடிக்கும்.
சரி, உப்புமா சாப்பிட்டியாப்பா நீ நல்லா? ரயானுக்கு வந்து லைட்டாக கோல்ட் ஆகிட்டுருக்கு. ஆமாம், கோல்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொன்னோடனே அஸ்மா கூட கோல்ட் ஆகிட்டுருக்கு. ஆமாம் தானே? என்னன்னு தெரியல, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல, அதனால தான் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி வா, ஃப்ரேம் விட்டு வெளில போனேன்னா தெரிய மாட்டேன். ஓகே, நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறோம். போயிட்டு வந்து ஈவினிங் பார்க்குறோம். நாங்கள் போயிட்டு வரோம் சொல்லுங்கள். நாங்கள் போயிட்டு வரோம்.
நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
Bye bye.
Bye bye.
Bye. Hi Asma.
Hi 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 hi.
Hi Rayan. நான் அவ்வளோ அவசரமாக ஹாய் சொல்கிறீங்க, என்ன விஷயம்? பேக் பாரு, அங்கங்கே போட்டாச்சு வந்ததுமே. என்னது அஸ்மா அது?
Cream cream மட்டும் சாப்பிடணுமா?
க்ரீம் சாப்பிட்டா சாப்பிட்டு, இல்லைன்னா தூக்கி போடு. என்னதுமா அது?
ஒரு
சத்தமாக சொல்லுங்க.
ஓரியோ
ஓரியோ பிஸ்கெட் என்ன பண்ணணும் இப்போ?
ஜூஸ்.
இந்த ஓரியோ பிஸ்கெட் வாங்குறது என்னை ஜூஸ் போட சொல்லி டார்ச்சர் பண்ணுறது. ஒருத்தவங்க வாயில் ஏதோ இருக்கு,
வாயதா.
ஒரு பிஸ்கெட் உள்ள போயிடுச்சு. அஸ்மா
டேய், ஒரு பிஸ்கெட்டை சாப்பிட்டியாடா? டேய்,
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
ஏ காணாமா காணானிக்கா.
சாப்பிடக்கூடாது, ஜூஸ் போடுறதுக்கா. தெரியாம ஒரு பிஸ்கெட் உள்ள போயிடுச்சு. சரி பரவாயில்ல, வாயில வச்சதும் வாங்குறியா அஸ்மா? அதை பாரு, நீ தான் சாப்பிட்ற. இப்போ அதில் பிஸ்கெட் என்ன, ஐயோ ஜூஸ் போட முடியாது.
ஏய், இது ஏன்டா இதுல போடுற? பிஸ்கெட் நல்லா கடிக்கலாம்.
இப்போ அதில் ஜூஸே போட முடியாது. பாதி பிஸ்கெட் தான் இருக்கு. எவ்வளோ இருக்கு கவுண்ட் பண்ணு.
One two three four five. One two three four five six seven eight nine nine.
eight biscuit இருக்கா? அது நைன் கிடையாது. இப்போ வாய் வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு அது.
ஒரே சாப்பிடலாம்.
நீ போர்பான் வாங்கிட்ட, நீயும் ஓரியோ பிஸ்கெட் வாங்கியிருந்தா நிறைய ஜூஸ் வந்திருக்கும்ல. இப்போல்லாம் கிடையாது, அவ்வளோதான். ரெண்டு பேரும் அதே குடிங்க, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிங்க. ஓகே சரி சொல்லுங்க, நாளைக்கு ஸ்கூலா?
ஓகே.
புரியல.
ஸ்கூலு ஸ்கூல் நாளைக்கு நான் போல.
ஆ ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் இருக்கா ஆஸ்மா நாளைக்கு?
இருக்குது. நாளைக்கு ஜாலியா இருக்கும். ஏன்னு தெரியுமா? தமிழ் சார் கதை சொல்லுங்க.
ஆ
தமிழ் சார் கதை சொல்லுங்க.
தமிழ் சார் கதை சொல்ல போறேன். கதை சொன்னா ஜாலி, படிக்க வச்சா கஷ்டம்.
ஆ, அது ஒரு கஷ்டம் இல்லை.
இப்போவே ஆரம்பிச்சிட்டான் ஒரு பையன்.
காலேஜ் அத்தைக்கும்
ஆஃப் டேவா ஃபுல் டேவா?
Half day.
Of டேக்கே ஏன்பா போக மாட்டேன்ற?
நான் போக மாட்டேன். இல்ல,
இங்க பார்த்து பேசு.
ஹோம்ஒர்க்லாம் வைக்கிறாங்க.
ஆ புரியல.
ஹோம்ஒர்க்லாம் வைக்கிறாங்க.
அதுதான் ஸ்கூலு.
நாளைக்கு ஸ்கூல் போக மாட்டேன்.
கேட்டுக்கோங்க மக்களே, இப்படிதான் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுவான். அப்புறம் நான் நாளைக்கு எப்படின்னா ஒன்று அமுச்சிடுவேன். சரி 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 okay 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 okay. நாளைக்கு ரயான் ஸ்கூலுக்கு போகல, சரியா? ஆ ஓகேவா?
போ, இங்கிலீஷ் மிஸ் பாப்பாங்க. போ போ
சரி, நாளைக்கு ரயான் ஸ்கூலுக்கு போகல.
போ, அவங்க மிஸ் அவங்க மிஸ் பாப்பாங்க.
எப்படியெல்லாம் மாட்டியிருக்கேன்னு பார்த்தீங்களா?
போ, அவங்க மிஸ் பாப்பாங்க. போ, மிஸ் பாப்பாங்க. போன்ல இல்ல, கேமரா எல்லா வீட்லயும் கேமரா வைக்கணும்னு சொல்றாங்க. போன்ல பாப்பாங்க.
ஆமாம், நம்ம வீட்லேயும் மிஸ்ஸு கேமரா வச்சுருக்காங்க.
எங்க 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 எங்க
ஒரு இடத்துல இருக்காது, நான் சொல்ல மாட்டேன்
எங்க இருக்குது? எங்க
சொல்ல மாட்டேன். சொன்னாதான் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கல்ல.
சொல்லுங்க. அப்ப வந்து பயந்து ஸ்கூல் போவாங்க. பாப்போம்.
சொன்னா நீ பயப்பட மாட்டிய. அப்புறம் கேமரா ஒரு இடத்துல இருக்கு, ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அது ரயானுக்கு மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க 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 எங்க?
சரி சரி, நான் உன்னை போவே சொல்லலையே, நான் உன்னை போவே சொல்லலையேப்பா. நாளைக்கு எனக்கு எனக்கு தாங்க நாளைக்கு டாஸ்க்கு.
இப்ப சிரிப்பா பாருங்க.
நாளைக்கு வந்து ரயான் ஸ்கூலுக்கு போறானா இல்லையா, அவங்க அம்மா அனுப்புறாங்களா இல்லையா, அவங்க அம்மாவால் அனுப்ப முடியுமா இல்லையா, அதுதான் வந்து ரயானுடைய டாஸ்க் நாளைக்கு. ரயானுக்கு இல்லை, அவங்க அம்மாவுக்கு டாஸ்க்கு.
அவங்க அம்மா யாரு? நீங்களா?
நான் தான் என்ன பண்றது, நான் தானே.
கிரீம் சாப்பிடுவா.
க்ரீம்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு கோல்டு இருக்குல்ல, தூக்கி போடு, வேணாம் பாரு.
எனக்கு
சரி வாங்க, ஜூஸ் போட்டுட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே. ஆஹா, எங்கெல்லாம் தெரியாது, அப்படியே சொல்லுங்கள். ஓகே ஓகே ஓகே, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறோம். ஓகே சொல்லிட்டாரா? Juice ready. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரயான், உன் ஜூஸ் எங்க? ஒழுங்கா உக்காருப்பா, என்ன ஷோ காமிக்கிற? சரி, எங்க டவுசர்? எங்க டவுசர் எங்க? அது உள்ள போடுறது, வெளியே போடுற டவுசர் எங்க? யூனிஃபார்ம்
இருக்கு.
ஏன் இங்க இருக்கு?
படிச்சுட்டான்.
கைட்டிட்டு ஏன் ஏன் இப்ப சொல்ல முடியாது ரயானுக்கு. ஏன்பா கைட்டின, ஏன்பா கைட்டின சொல்லு. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா சொல்லு.
இன்னும் மறுபடியும் ஸ்கூல் போகணுமா என்ன?
ஸ்கூலுக்கு போனல, உனக்கு உனக்கு எது வந்ததுன்னு நீ கைட்டின அர்ஜென்ட்டா? ரயானுக்கு வந்து அர்ஜென்ட்டுங்க. ரயானுக்கு வந்து ஒரே அர்ஜென்ட்டு, அதனால தான் கைட்டிட்டான். டெய்லி நாங்கள் அப்படி தான் வருவோம். நல்லா இருக்காப்பா? வாயே திறக்க மாட்டேன்றியே,
அப்பா அது அப்பா
என்னம்மா சொர்க்கத்தை பார்த்துட்டு வந்துட்ட போல இருக்கு. சரி போங்க போங்க.
என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்?
நீங்கள் இப்போ வாங்கிட்டு வந்த பத்து ரூபாய் பிஸ்கெட் பாக்கெட்டு அவ்வளோ ஜூஸ் தான் வரும், இன்னொல்லாம் வராது.
ஆ அஞ்சு வாங்கிடலாமா?
முடிஞ்சுது. பத்து வாங்கிக்கோ.
அடுத்த வாட்டி
ஓகே, இப்போ லஞ்சு சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலாம். எங்கே ஆஸ்மா உன் லஞ்ச் பாக்ஸ் கம்மி? என்னது இது? இது ஏன் வச்சிட்ருக்க?
அது காயில வந்தது.
காயில் வந்ததா? அதாவது தக்காளி வெங்காயம் இதோட சேர்த்து இவ்வளோ சாப்பாடும் நாங்கள் ஒதுக்கி வெப் வைப்போம், அப்படி தானே? ஒதுக்கி வச்சுருக்கோம். இப்படிலாம் வைக்கக்கூடாது. நாலுலேருந்து எல்லாமே க்ளீனாக சாப்பிட்டு வரணும். ஓகே ஓகே ரயான், ம் கம்மியாக தான் வச்சேன் நான் இன்னைக்கு உனக்கு.
கம்மியா வைங்க, கொஞ்சம் கம்மி, இவ்வளோ கம்மி தாங்க போதும்.
அக்கா கிட்ட கொடு. ஆ very good, wow
Lemon rice
super. ஆமாம், லெமன் ரைஸ் ரயானுக்கு. ஓகே, சாப்பிட்ருக்கான். சிப்ஸு சிப்ஸ் இருக்கா இன்னும்? ஜாலி தான்.
நிறைய நிறைய இருந்துச்சு.
உந்து சாப்பிட்டியா ஆஸ்மா? உந்து சாப்பிட்டியா? காலி.
வடாமொழி
ம் எல்லாமே சாப்பிட்டுச்சு.
ஏய், இன்னொன்னு சாப்பிடுறேன்.
ஓகே, இன்றைக்கி என்ன லன்ச்சு, இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணோம், ஸ்கூல்லேருந்து வந்து என்ன பண்ணோம் அப்படி எல்லாமே பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
நாளைக்கு ஸ்கூல் போறாளா இல்லையான்னு பார்க்கலாம்.
போகிறேனா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் போக மாட்டோன்னு தான் சொல்கிறோம். சரி, வீடியோ முடிச்சிக்கலாமா? நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.